ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி என்ன பார்த்தோம்னு பார்த்தோம், அந்த பிள்ளை உறங்கா அந்த வள்ளி அவரும் அந்த பொன்னாச்சியாரும் எப்படி காதல் ரசத்தில் திளைச்சா அப்படின்ட்டு பார்த்தோம் இல்லையா? அவ ரெண்டு பேரும் திளைச்சி அப்படியே குற்றாத கணவன் மனைவியாகவும் ஆயிட்டா இல்லையா? இப்படி இப்படி இணை பெரியாத இருக்கிறவர்கள் கணவன் மனைவியே ஆகிட்டார்கள் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் வழக்கமாக சொல்லுவா இல்லையா, காதல் வரலையும் தான் அன்பெல்லாம், கல்யாணம் ஆகிடுதுன்னா ஒன்றும் இல்லைன்னு. ஆனால் இவள் இதில் பாருங்க, கல்யாணம் ஆகியும் உறங்காவில்லையும் பொன்னாச்சியாரும் இணை புறாக்களாக இன்பத்தில் தலைச்சாலாம். ஒரு நாள் வந்து உறங்காவில்லியை வந்து ஓரக்கண்ணாலே பார்த்துட்டு இருந்தாளாம். உடனே, அன்பே என்னை நீ களவாடணும் கோடு இப்படியா, இப்படி பார்ப்பது சரியில்லை அப்படின்னு சொல்கிறார். ஆரம்பிச்சிட்டிங்களா? ஓஹோ அப்படி ரெண்டு பேரும் மறுபடியும் ஒரு காதல். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் யாரும் காதல் பண்ண மாட்டா இல்லையா, இவா பண்ணுறா பாருங்கோ. அதுக்கப்புறம் மறுபடியும், ஆமாம் கண்ணே, கண்டும் கேட்டும் முகர்ந்தும் உற்றும் அறிகின்ற ஐந்து புலனாகி இன்பலுக்கும் ஒளிபுரிந்திய வளையல் அணிந்த உன்னிடம் உள்ளன. அதாவது வளையலை பற்றி, உன் வளையல் சத்தம் கேட்டாலே எனக்கு எல்லாமே ஒரு அன்பு உணர்ச்சியெல்லாம் உண்டாருதுன்னு. ஓஹோ, என் கைகளுக்கு வைர வளையல் அழைத்ததை சுட்டி காட்டுகிறீர்களா அப்படின்னு. என்ன அப்புறம் வளையல் வாங்கி கொடுத்துருக்காராம். சரி சரி அப்படிலாம் சொல்லாத, என்னுடைய இதய ராணி. சரி கொஞ்சம் இடத்துலாம் போகிறோம், விஷயத்துக்கு வரலாம். இப்போ தான் விஷயத்துக்கு வரா பாருங்கோ பொன்னாச்சி அம்மா. என்ன இந்த பாருங்க, அடுத்த வாரம் ஸ்ரீரங்கத்தில் சித்திர திருவிழா, நம்ம போகலாமா அப்படின்னு கேட்டேன். அவருக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, சொல்லுங்களேன். அப்புறம் உங்களோட விருப்பம் என்னோட பாக்கியம் அப்படின்னாரு வள்ளி. ஆனால் எனக்கு என்னென்னா சித்திரை வெயில் எக்கச்சக்கமாக அடிக்கும், உனக்கு பயம் இல்லையா அப்படின்னாரு. எனக்கு எதுக்கு பயம், நீங்கள் தான் ஆண் அழகன் தான் இருக்கீங்களே, எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொன்னான். சரி இல்லை, அனிச்ச மலையிலேருந்து என்னோடய பாதத்தை காப்பாற்றிய நீங்கள் அக்னி நட்சத்திர வெயிலேருந்து என்னை காப்பாற்ற மாட்டீங்களா? நம்ம பார்த்தோம் தெரியுமா, அனிச்ச பூ கொஞ்சோண்டு குத்தூன்னு அப்படியே காயில் பிடிச்சிட்டாரு. உடனே சிரிச்சிட்டு, சரி சரி ஆமாம் கண்ணே, நீயே ஒரு நெருப்பு, அந்த வெயில் நெருப்பு என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொன்னார். அப்படியே ஒரே கொஞ்சல் தான் பாருங்கள், இப்படி தான் இருக்கிறவா தான் இப்போ மாறுவா. அதுக்கு தான் இந்த கொஞ்சம்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஏற்பட்ட காதல் திளைச்சில் இருக்கிறவா எப்படி பரம பக்தர்களாக ஆனால். அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி இந்த டைலாக்கெல்லாம் நமக்கு சுத்தமாக அவசியமே கிடையாது. இதெல்லாம் கிளுகிளுப்பான சேனலாக என்ன பக்தி சேனலில், ஏன்னா விஷயம் இருக்குது. சரி இந்த மாதிரி போகணும்னு அவள் வந்து ஆரம்பிச்சிட்டாளா. இந்த சமயத்தில் தான் ஸ்ரீரங்கத்தில் வந்து அந்த உற்சவம், வசந்த விழா உற்சவம் கோலாகலமாக நடக்கிறது. எப்பவுமே நடக்கும் இல்லையா? இந்த ராமானுஜ சுவாமி அப்படி ஒரு தடபுடல் யாத்திரைகளுக்கும் பக்தர்களுக்கும் எப்படி இருக்கணும் வகுத்து எப்படி அவள் சிந்தமாக இருக்கலாம், அந்த மாதிரி மண்டபமெல்லாம் அமைச்சு வேதங்கள், தமிழ் திவ்ய வேதங்கள், திவ்ய பிரபந்த பாடல்கள், அதுக்கெல்லாம் ஏற்பாடு, முழு தென்னரகன் பொறுப்பு, ராமானுஜர் பல சிறுத்திருத்தங்கள். இதுதான் ரொம்ப மெயின் பாருங்கள். எல்லாம் நாச்சியாரோட ஆடைகள்லாம் பளிச்சுன்னு இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அத்தனையும் பண்ணி, சமையல்காரர்கள் அத்தனையும் சரி பண்ணி பார்த்தா சமையல்காரர்லையும் ஊழல் பாருங்கள். ஊழல் இல்லாத இடமா இருக்கான்னு பாருங்கள். ராமானுஜர் எல்லாத்தையும் பரவாயில்ல, சமையல்காரத்தில் நிறைய ஊழல், சொத்துலேயும் நிறைய காணாத போச்சு. இப்போ கூட சொல்கிறாரு பாருங்க, இப்போ நம்ம பெருமாள் சொத்தை காணுங்க ஆப்பரம் அங்கேயே அப்பயே ஆரம்பிச்சுடுத்தோம். இது புதுசு கிடையாது, அப்பயே சொத்தெல்லாம் காணும். கொஞ்சம் நிறைய எங்கே போச்சுன்னு தெரியல. ஏறான சொத்து. ஏன்னா நிறைய பேர் வேண்டிப்பா, எனக்கு சம்சத்துக்கு பையன் பிறந்தா இது கொடுக்குறேன், பொண்ணு பிறந்தா இது கொடுக்குறேன், எல்லாம் வேண்டிப்பாளோ இல்லையோ. இந்த மாதிரி எங்களுக்கு புராணத்தில் ரொம்ப சொத்துல பிரச்சனை இருக்குது, நீங்கள் என்ன இது பெருமாளை இதை சாத்திரம், நிறைய வேண்டுதலுக்கா குறைச்சல் மனுஷாளுக்கு எல்லாம் அந்த மாதிரி சொத்து. ஸ்ரீரங்க பெருமாளுக்கு தான் எல்லாரும் வேண்டிப்பா, சொத்தான சொத்து. ஆனால் எடுத்தால் நிறைய குறையிறது. அதுதான் சரி, சமையல் கட்டில் போனால் சமையல்காரன் சதிகாரன் சமையல் கட்டியும் விட்டு வைக்கலையாம். நிறைய பாத்திரம் அந்த பெருச்சாளிங்க, ஊழ பெருச்சாளிங்க என்ன பண்ணியிருக்கேன்னா கைவரிசி எல்லா இடத்துலையும் காமிச்சுட்டு இருக்குங்க. நெய்வேத்தியமாக வழங்கப்பட்ட பொருள்கள் கணிசமாக காணாத போயிருக்கு. திருடங்கிற ஒரு இடம் பாக்கி இல்லாமல் எல்லா வரிசையிலும் கைவரிசை பாருங்கள், எவ்வளோ ஊழல் பாருங்கள். அதாவது அந்த திருவரங்கன் பள்ளி கொண்டு இருக்கும் திருக்கோயில் நிர்வாகம் அப்படின்றது சாமானியமான வேலை இல்லை. இந்தியாவிலே மிகப்பெரிய ஆலயமாக இருக்குது இந்த திருக்கோயிலில். மொத்தம் 7 பிராகாரம், வெளிப்பிரகாரம் 2880 அடி நீளமும் 2475 அடி அகலமும் கொண்டது. திருக்கோயிலுக்கு வெளிப்புறமும் 3 பிராகாரத்திலும் பலதரப்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். அதாவது இந்த கோவில் தான் ஊரே கோவில் தான். அங்கே எல்லா பிராகாரத்துலேயும் வசிச்சுட்டு இருப்பா ஜனங்கள். உள்ளுக்குள்ளே பெருமாள் இருப்பார். அந்த ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது கோவிலோடு சேர்ந்த ஒரு கோவில், கோவிலோடு சேர்ந்து கிராமத்தோடு சேர்ந்து வீட்டோடு சேர்ந்த ஒரு கோவில். அவர் கோவில் ஒரு மூலையிலலாம் இருக்காது. இங்கே பிராகாரத்திலே நிறைய வீடுகள்லாம் இருக்கும், எல்லாம் கொடுத்தனம் இருக்கிறவா. கோவிலில் முக்கிய பகுதி வந்து நகரங்கள். அந்த மாதிரி முக்கிய பகுதி 4ஆம் பிராகாரத்தில் தான் ஆரம்பிக்கிறது. ஆமாம், 7 பிராகாரத்தில் 4ஆம் பிராகாரத்தில் தான் கோவில் ஆரம்பிக்கிறது. இந்த பிராகாரத்தில் 1635 அடி நீளமும் 849 அடி அகலமும். இந்த பரப்போடெல்லாம் ஒப்பிடும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அடைந்த நிலப்பரப்பு 850 அடி நீளம், 725 அடி அகலம் அப்படி தான் குறிப்பிடுறதுனா நீங்கள் பார்த்துக்கங்க இது எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். மிகப்பெரிய அரங்கன் கோவில், பிரம்மாண்டமான ஆயிரங்கால் மண்டபம். தென்னிந்தியாவிலே ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் போர் நடந்தபோது பிரெஞ்சு படை முழுவதுமே இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் ஒரு ஓரத்தில் புகழாக இருந்தாராம் அப்படின்னா நீங்கள் பாருங்கள். அந்த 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 ஒரு இதில் புக்கில் எழுதியிருக்குன்னா அந்த திருவரங்கம் கோவில் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் இல்லையா? சுத்தெல்லாம் பார்த்தாரு ராமானுஜருக்கு வந்து முதல்ல தோல் என்னடா அது எவ்வளோ கோரம் இருக்குது, எப்படி தான் பண்ண முடியும்? நான் நிஜமாகவே நம்மளோட பெருமாள் நம்ம ராமானுஜ சுவாமி ஆதிசேஷன் அவதாரமாக இருக்க தொட்டு தான் அந்த கோவிலில் இருந்து இப்படிலாம் பண்ண முடிஞ்சுது. நம்மள மாதிரி ஒரு சாமானிய மனுஷராக இருந்தால் கண்டிப்பாக பண்ணிச்சுக்கவே முடியாது. கூரத்தாழ்வார் வைதீகமான காரியங்களை நியமிச்சு கொண்டார். முதலியாண்டார் கோவில் உள்துறை நிர்வாகியாக இருந்தார். இப்போ சொல்ல அமித்ஷா மாதிரி வச்சுக்கோங்களேன், ஏன்னா நமக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
அதை விட ஜாஸ்தி தான் தெரிஞ்ச மாதிரி நான் சொல்கிறேன், அவ்வளோதான். மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கும் ஏவல் செய்வோர் நியமித்து பணியாளர்கள் தலைவாக அங்கனங்க நான் இந்த நாட்டை ஆழ்வந்த ராஜா இருந்தார் சிற்றரசர், அவரும் நெய்வேத்திய பொருட்கள் தயாரிப்பது அவருக்கும் ஒரு வேலை கொடுத்துட்டார். நெய்வேத்திய பொருட்கள் சாப்பாடெல்லாம் ஒழுங்காக இருக்கான்ட்டு. அது தவிர யாத்திரிகளுக்கு பக்தர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல திட்டம் இந்த மாதிரிலாம். அது பல துறையில் சில பிராமணர்கள் வந்து அந்த பாஞ்சராத் முறை அந்த ஆள வந்தார் அது பண்ணார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி துறையிலையும் நிறைய சீர்திருத்தங்கள், பூஜை சம்பந்தமான பல மாறுதல்கள் அவர் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார், மாற்றியிருந்தார். ஏன்னா முன்னாடி வந்து பாஞ்சரத் முறைக்கு தான் கோவிலில் மாற்றிட்டார். முன்னாடி வந்து வைகானசரத்துலாம் இருந்தது, அதை மாற்றிட்டார் அவர். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பிற்காலத்தில் நம்ம பார்ப்போம் என்ன இதுன்னு. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ பார்த்தாரா? அப்போ தான் பாருங்கள் விஷயத்துக்கு வரலாம். அந்த வசந்த உண்ண விழாவை காண்றதுக்கு வள்ளி உறங்காவில்லியும் பொன்னாச்சியாரும் வரா. ஒரே கூட்டம். சரியா? அதுக்கும் முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாள் ஸ்ரீரங்கத்தில் கூட்டம் இல்லை. அதை வசந்த விழாவாக்கு கொஞ்சம் முன்னாடி சுவாமி கேட்குறாரு, ஏன் கூட்டமே இல்லை? அது ஏன் கேட்குற? அப்போ வள்ளியோட குத்து சண்டை நடக்கும். அப்போல்லாம் இவெல்லாம் ராஜா நியமிச்சிருப்பார் குத்து சண்டை. அது அதை பார்க்க எல்லாரும் போயிட்டா. இது உள்ளங்க விளங்காதசரோட குத்து சண்டையை பட்ட கோவிலில் ஜனமே இல்லை. சுவாமி சொன்னார், நம்ம ரங்கநாத பெருமாள் மல்லனுக்கெல்லாம் மல்லன் அவர் தானே, மல்லாரே கொன்றானே மாற்றானே மாற்றவன வல்லானே மாயானே பாடையில பிறந்த ஆண்டாளம்மா சொல்லியிருக்காரு. எப்பேற்பட்ட மல்லனெல்லாம் ஜெயிச்ச நம்ம கிருஷ்ண பெருமாளை விட்டுட்டு அந்த மல்லனை செவிக்க போயிட்டாலே கோவிலில் ஜனம் இல்லையேன்னு வருத்தப்பட்டாராம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கா. அது இப்போ வசந்த விழா உற்சவம் காட்டுறதுக்கு இவாலாம் வரா. ஆத்துக்காரும் மனைவியும் ஒழுங்காக சந்தோஷமாக வர. கருட சேவை நிறைய ஏற்பாடு நடந்தது. கோவிலில் ஒரே ஜனம். அப்போ திவ்ய பிரபந்தர் பாடகர்கள் தமிழ் மறை ஓதுறதும் சமஸ்கிருதம் வேதம் ஓதுறதும் சங்கு சக்கரம் திருமண் நமிச்சு எல்லாரும் வருதும். அப்பா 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 பாப்பா காண ஆயிரம் கண்ணு பத்தவே பத்தாது. பூலோக வைகுண்டம் மண்ணுலகம் விண்ணுலகம் வைகுண்டமாக இருந்ததாம். கோபுர வாசலை தாண்டி தமிழ் வேதம் போதும் பாடகர், ராஜவேதியிலேருந்து பின்னால் யானைகள், திருமண் காப்பு, சங்கு சக்கர சின்னங்கள் தெரிந்து யானையெல்லாம் அவ்வளோ அழகாக நடந்து வருது. ரெண்டு பக்கமும் டமாரம் தொங்க விட்டுருக்கு. பின்பக்கம் அழகான சோளம், பூட்டிய குதிரை, பக்கத்தில் நகராவாத்தியங்கள், டப டபன்னு ஒரே சத்தம், ஆனந்தமான ஒரு குட் வைப்ரேஷன் சத்தம், பஜனை கோஷ்டி ஒரு பக்கம். இதெல்லாம் வேண்டி திருவரங்கன் தன்னோட தேவியோட கருடன் மேலே சித்திரை திருவிழாவில் வராரு. அவ்வளோ நல்லா அப்படியே எல்லோரும் மாதிரி பறி கொடுக்குற அளவுக்கு நீங்கள் அதை கண்ணை மூடி தான் அந்த உற்சவத்தை நீங்கள் பண்ணணும். எப்படி பாருங்கள், மின்பக்கம் வேதங்கள் ஓதுரா, திவ்ய பிரபந்தம் போகிறது, யானை சத்தம், மக்களோட அலை, அன்பு அலை, பக்தி கோஷம், அரங்கா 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 அரங்கான்னு நினச்சி தான் பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்கும். இப்படிலாம் வீதி விழா நடந்துகிட்டே இருந்தது.
இப்பேற்பட்டதில் ராஜவீதி பெருமாளில் ஒரு ஒரு வீட்லேயும் பழம், பெண்கள் வந்து பூ பழம் வெத்தலைப்பாக்கு படபடன்னு கோலம்லாம் போட்டு பெருமாள் வரத்துக்குள்ளேயும் அந்த ஆற்றை சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணி பிரசாதத்தை பெருமாள் கிட்ட விட்டு சடாரி தீர்த்தம் வாங்கிட்டு நன்னா இருந்தார். இப்படியே தானே இருந்தா. ஆனால் பாருங்க, இதை பொன்னாச்சி ரொம்ப ஆசைப்பட்டாலோ இல்லையோ, ஸோ பொன்னாச்சியை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்காரு. பொன்னாச்சி போகிறா, பொன்னாச்சியக்கு கண்ணில் கொடையை பிடிச்சிட்டு இவர் போகிறாரு. அவர் அந்த பெருமாளையும் பார்க்குற ஒருத்தரையும் பார்க்கல. ஏன்னா வெயிலாம் பொன்னாச்சியோட உடம்பு ரொம்ப வாட்டமாக ஆகிடுமா, அவளோட மேனி தளர விடக்கூடாதான், முகப்பிளவு முகத்தோட பொலிவை மங்க விடக்கூடாதான் அப்படின்ட்டு என்னை உறங்காவல்லியை வந்து பெரிய கொடைய அவளுக்கே பிடிச்சின்னு வந்தார். அவள் எங்கே போகிறாளோ அங்கே தான். ஏன்னா பாவம் இல்லை, அவருக்கு வேத்து வேத்து வேற கொட்டுறது வெயில்ல, ரொம்ப நேரம் நடக்கிறா, காதில் கொப்பளம் வந்தால் என்ன பண்ணுறது? உத்திரியத்தை எடுத்து போட்டார். உத்திரியத்தை காலை வைப்பா, அடுத்து உத்திரியத்தில் காலை வைப்பா, எடுத்துருவார். திருப்பி திருப்பி இப்படி போட்டு குடிச்சு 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 இவ்வளோ கொடை வைக்கிறதும் உத்திரியம் நம்ம விரிக்கிறதும் பிஸியான பிஸி மனுஷன், ஒரு உச்சமும் பார்க்கல. எல்லாரும் பார்த்து மெய்சிலிருந்து போனார். இவருக்கு எதுவுமே காதலை வேலை. இவருக்கு பார்த்ததெல்லாம் அந்த குழந்தை, நம்மளோட மனைவி, அந்த கண்ணை பாதுகாக்கணும், அவள் அழகை பாதுகாக்கணும், அவளுக்கு வேர்த்து கொட்டக்கூடாது, அவளுக்கு சலிப்பு ஏற்படக்கூடாது, அவரோட உயிர் உள்ளம் பார்வை எல்லாமே இந்த பொன்னாச்சி கிட்ட தான் இருக்குது. பக்தி ஆரவாரம் தப்பி தவறி கூட இவன் மேலே இடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் மல்லாரா நகர்ந்து போங்க, நீங்கள் இது வேற சத்தம் வேற, யாராவது அவன் மேலே பற்ற போடாதுன்னு எல்லாரும் பெருமானையும் ரசித்து கொண்ட போது இவர் மட்டும் அந்த பேரழகியை ரசித்து கொண்டே இருந்தார். ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. யார் என்ன நினைப்பா, ஒன்றும் கிடையாது. ராமானுஜ சுவாமி நம்ம வள்ளிதாசரை எப்படி கூப்பிடுறார்? கூப்பிடுவாரா? அவரை செடியராக ஏற்றுப்பாரா? தெரியல நமக்கு, பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். இதோ கொஞ்ச நேரத்தில் அந்த ரெண்டாவது பகுதியை நான் போட்டுடுறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் ஒன்றே ஒன்று சொல்ல போகிறேன், நீங்கள் வந்து பார்த்துட்டு விட்டக்கூடாது, நிறைய பேருக்கு அனுப்பணும். பாக்கியப்பட்ட வாழ்க அது ஆத்ம நண்பர்களுக்கு அழகு. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் யூடியூப் கொஞ்சம் ஃபார்வர்டு பண்ணும், ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணும். டிமாண்ட் இல்லைன்னா அது பண்ணாது. ஸோ ஆத்ம நண்பர்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நிறைய பேர் பார்க்கணும், நிறைய பேர் அனுப்பணும், நிறைய பேர் இதை ராமானுஜரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். அது நம்ம ஆத்ம நண்பர்கள் கையில் தான் இருக்குது. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.